ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்க்கட்சிக்கு ஒரு நீதியாக இருக்கக்கூடாது. ஆளுங்கட்சியுடைய முதலமைச்சர் வருகின்ற பொழுது கூட்டமே இல்லாத இடத்துல கூட ஆயிரக்கணக்கான காவலர்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கிறாங்க. அதனால் குறை சொல்ல இருந்தாலும் அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அதே போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பை வழங்குவது அரசுடைய கடமை, முதலமைச்சருடைய கடமை, காவல்துறை கடமை.
சார், ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்காங்க.
அந்த அந்த கடமையில் இருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள். அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது.
ஒரு
சார், அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் கமிட்டி அமைச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு நபர் ஆணையம்
தானே ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க. இவ்வளவு வேகமா துரிதமா இந்த ஒரு நபர் கமிஷன் அமைப்பதில் என்ன நோக்கம்னு எனக்கு தெரியல. அமைச்சிருக்கிறாங்க. இப்ப நான் வந்து நேற்றைய தினம் சென்னைக்கு போயிருந்தேன். இரவு தான் இரண்டு மணிக்கு தான் வீடு போயிருந்தேன். காலையில் எழுந்த உடனே தான் வந்தேன். உங்க தொலைக்காட்சியில் பார்க்கின்ற செய்தி வச்சு தான் இந்த பேட்டியை நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் கிடைக்கப்பட்ட தகவல் அது விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது இடையில் ஆம்புலன்ஸ் வருது. அப்போ அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி, இந்த கொடி கட்டிக்கிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு கேட்கிறாங்க. இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது.